அப்போ இந்த சுக்கிலம் எப்போ சாகுறதுன்னா, இந்த உடம்பை வேகினால், இந்த உடம்பை மூலக்கடல் கொண்டு மூலக்கடல் கொண்டு சுட்டால் அன்றி சுக்கிலத்தை சாகடிக்க முடியாது. அப்போ சுக்கித்த சுக்கிலம் சாகணும். அதுக்கு என்ன வேணும்? பசி இருக்கக்கூடாது. பசி இல்லாமல் இருந்தால் அப்போ பசி இல்லைன்னா என்ன ஆகுன்னா மழை ஜலம் இல்லை. மழை ஜலம் இல்லைன்னா சுக்கிலம் இல்லை, எல்லாம் வத்தி போச்சு. அப்போ உடம்பு ஆஹா ஆஹா அற்புதம் அற்புதம் அற்புதம், என்ன உடம்புடா! பசி இல்லை, அங்கே மழை ஜலம் இல்லை, அங்கே சுக்கிலம் இல்லை, காமம் இல்லை, வேற வெறுப்பு இல்லை, விருப்பு இல்லை, சாந்தமே வடிவான உடம்பு. அப்பேற்பட்ட உடம்பா மனிதனுக்கு இருக்கான். அப்போ தான் கொடுத்துருக்குறான் கடவுள். புரிஞ்சிக்கலையாப்பா, புரிஞ்சிக்கலையா ஐயா? யாராவது சொன்னால் கேட்பியா நீ? நீ ஏதாவது சொன்னால் கேட்பியா நீ? அடே வேணாண்ணா, காமதேகம் தான் வச்சிருக்கிட்டேன். காமதேகம் தான் இருக்குது, தெரியுது எங்களுக்கு தெரியும்ல, ஏதாவது தெரியும், அது யோகி தானே, யோகி தெரியும்ல, அதுக்கு யோகி எங்களுக்கு தெரியுமில்ல, ஏன் தடுமாறுற? இப்போ பொல்லாத காமம் தானே, விட்டு அது பாட்டில் போ போயிட்டே இருக்குது. இப்போ என்ன செய்கிற? இதுக்கிடையில் உள்ளே போடுறேன், அகத்தீஸ்வரா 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 அகத்தீஸ்வரான்னு போயிட்டே இருக்கிறேன். என்னடா இது கிடக்க போகிறேன்னா, என்னை வஞ்சிக்கக்கூடிய காமத்தையே நான் வெல்ல வேண்டும். அப்படியா? நான் வென்றிருக்கிறேன் மகனே, நான் அந்த அருள் செய்கிறேன். எத்தனை வருஷம் ஆகையா? பொறுத்துறேன். என்ன இப்போ எதுக்கோ இதை பொறுத்துருக்கிறேன், இது பொறுத்துக்கிறதுல நாட்டமா பொறுத்துக்கிட்டே இருக்கிறேன். நீ உன் கூடவே வா, உன் கூடயே நான் இருக்கிறேன், நீ கூடவே வருவேன், என்னை கூப்பிட்டுக்கிட்டே வா, நான் கூடவே வருவேன். அப்போ நான் நீ ஒரு வருஷம் புண்ணியம் செய்கிறேன், என்னை கூப்பிட்றேன், கூப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த உன்னை வஞ்சிக்கலவா, உன்னை தொடர்ந்து வஞ்சிக்குதுல்லவா இந்த சக்தி, உனக்கு மாதிரி இருக்கிற ஊனம், அந்த ஆற்றல், அதோட அந்த உடம்புல இருக்க ஊனா இருக்கு இல்லையாவா, இந்த ஒரு சக்தி ரத்தமாக, ரத்தமெல்லாம் என்ன செய்வாங்கன்னா ரத்தமெல்லாம் அப்படியே உள்ளே உருகிடும். ரத்தம் அனைத்தும் உருகிட, தோலெல்லாம் குழைந்திட, சூழ்நரம் அனைத்தும் மேலெல்லாம் கட்டவி விட்டு விட்டு இறங்கிட, ரத்தம் அனைத்தும் உள் இறுகிட, சுக்கிலம் உரத்திடை பந்தித்து உரத்திடல் ஆகிடனா. இந்த சுக்கிலம் அப்படியே உள்ள இந்த ரத்த ரத்தமானது உள்ளே உறைஞ்சி போகும், சுக்கிலம் அப்படியே இறுகி கட்டிடும். ரத்தம் உறையும் சுக்கிலம் சுக்கிலமானது அப்படியே நின்று போகும். உடம்பு உடம்புல வந்து ரத்தமும் அப்படியே சுக்கிலமும் நின்று போடும். அப்போ என்னாகும்? ரத்தம் அனைத்தும் உள்ளிருகிட, சுக்கிலம் உரத்திரை பந்தித்து உரத்திடல் ஆகிட. அப்போ சுக்கிலமானதுக்கு நின்று போச்சு. அப்போ சுக்கிலம் மணியாச்சு, இலகும் தன்மை இல்லை. இப்போ லோக்கம் அதை கெட்டிப்பிடித்து கொள்ள வேண்டும், நோக்கம் அதை எரித்து விட வேண்டும். காம அதான் சொல்லுவாங்க, காம பண்டிகைன்னு சொல்லுவாங்க, கா இது பண்டிகை இந்த காம காமன் எரிப்புன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன அது தத்துவம் வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம வந்திருக்கும் நோக்கமே, நாமே தொடர்ந்து வருகின்ற தொடர்ந்து வருகின்ற உடம்பை நாம் வெல்ல வேண்டும், தொடர்ந்து வருகின்ற அறியாமை நீக்க வேண்டும், தொடர்ந்து பிறவி உண்டு பண்ணுகின்ற மூம்பலத்தை கொல்ல வேண்டும், தொடர்ந்து வருகின்ற கா பசியை பசி இல்லாமல் செய்து கொள்ள வேண்டும். பசி இல்லாமல் செய்து நம்மளுக்கு பசி இல்லாமல் இருந்தால் எப்படி? அப்போ உணவு தேவையில்லை, கருவி கணங்கள் அடங்கிடுச்சு, பசி இல்லை, பசி இல்லை, இங்கே மழை ஜலம் இல்லை, பசி இல்லை, காமம் இல்லை, பசி இல்லை, மரணம் இல்லை. யார் ஒருவன் பசியை வென்றானோ அவன் நிச்சயமாக காமத்தை வெல்லுவான்.